ஏண்டி ராணிய?
என்னடி வாணி?
இல்லடி ராணி, கஜா தம்பி கல்யாணம் ஆயிடுச்ச, நம்ம கூட தானே போயிருந்தோம். மறு வீட்டுக்கு நம்மள கூப்பிடவும் இல்ல, ஒரு ஸ்வீட் பலகாரம் நம்மள கொடுக்கவும் இல்ல.
ஆமாண்டி வாணியா, சரி வா நம்ம போய் கேட்கலாம்.
கஜா கஜா,
யாருங்க வேணும் உங்களுக்கு?
வாணியா, இந்த பொண்ணு தானே கல்யாணம் பொண்ணு?
ஆமாண்டி. ஏமா உங்க அண்ணி இல்ல?
எங்க அண்ணி சமையல் செஞ்சுனுக்குறாங்க. உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
என்னடி இவ திமிரா பேசுறா?
திமிர அடைக்கலாம் இரு. ஏமா உங்க அண்ணி சித்த கூப்பிடுறியா?
கூப்பிடுறேன். அண்ணி,
என்னம்மா, என்ன விஷயம்?
அண்ணி உங்களை பார்க்க யாரோ ரெண்டு பேரும் வந்திருக்காங்க.
ரெண்டு பேரா? யாருன்னு தெரியலையா. சரி பார்க்கலாம். அந்த பாலை கொஞ்சம் பாருமா.
ஆ சரி
ஏய் வராடி.
வரட்டும் வரட்டும்.
ஏ வாணி, ஏ ராணி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். எங்களோட ஞாபகம் இருக்குதா உனக்கு?
அவளுக்கு எங்க ஞாபகம் இருக்க போகுது?
என்னாடி இப்படிலாம் பேசுறீங்க? உள்ள வாங்கடி,
சரி வாடி போலாம்.
வாங்கடி, உள்ள வாங்கடி. உக்காருங்கடி, உக்காருங்கடி.
ஏண்டி கஜா, வீடெல்லாம் சூப்பரா தான் இருக்குது, ஆனா நீ தான் மாறிட்ட, முன்ன மாதிரி இல்ல.
ஏய் என்னாடி வாணி சொல்ற? நான் ஏன்டி மாறிட்டேன்?
ஆமாண்டி, அவ சொல்றதெல்லாம் உண்மைதான். நீதான் எங்களை மறந்துட்ட.
என்னாடி இப்படி பேசுறீங்க? ஒரு நிமிஷம் இருங்கடி. ஏமா பூஜா, பூஜா தண்ணி எடுத்துலாமா உங்களுக்கு?
சரி அண்ணி, இதை எடுத்துட்டு வரேன்.
ஏய் கஜா சொன்னா அந்த பொண்ணு எப்படி வேலை செய்யுது பத்தியா?
ஆமாண்டி, எனக்கு ஒரு தம்பி பொண்டாட்டிக்கிறாள், கொண்டை விக்கிச்ச கூட தண்ணி தர மாட்டேன்ற.
இந்தாங்க அண்ணி.
குடுமாங்க.
கஜா நீ ரொம்ப கொடுத்து வச்சவடி.
எப்படி சொல்ற?
உனக்கு கிடைச்ச தம்பி போனாட்டி நீ எது சொன்னாலும் செய்யறாள், அதை வச்சு சொல்ற.
ஆமா ஆமா, நீ ரொம்ப கொடுத்து வச்சதான் கேட்டா.
எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு கிண்டல் தாண்டி. மா கொஞ்ச நேரம் பேசிட்டு நான் போய் சமையல் செஞ்சிடுறேன். ஏய் கண்டிப்பா சாப்பிட்டுதான் போனா நான் போய் சமையல் செஞ்சுட்டு வரேன்.
வாமா இப்படி வந்து உக்காருமா. என்ன பூஜா, மறு வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா?
போயிட்டு வந்துட்டேன்க்கா.
ஒரு வார்த்தை கூட பண்ணி எங்களுக்கு சொல்லவே இல்லையே.
அப்படியாக்கா? எனக்கு எதுவும் தெரியாதுக்கா.
சரிம்மா, உன் நல்லா பாத்துக்கிறாங்களா உங்க அண்ணிலாம்?
நல்லா தான் பாத்துக்கிறாங்களே.
வீட்டுல வேலை எல்லாம் யாருமா செய்யறது?
நானும் எங்க அண்ணியும் சேர்ந்து தான் செய்வோம்.
அது சரி, உங்க வீட்டுக்கு சம்பள காசுலாம் யார்கிட்ட கொடுக்குறாரு? உங்ககிட்டயா உங்க அண்ணிக்கிட்டயா?
எனக்கு தான் எங்க மாமியார் இல்லைல்ல, எங்க அண்ணிக்கிட்ட தான் கொடுப்பாரு.
என்னடி நீ பைத்தியமாடி நீ?
என்னாச்சுக்கா?
ஏன் என்னாச்சுக்கா? பின்ன உன் வீட்டுக்காரர் சம்பாரிச்சு உங்ககிட்ட கொடுக்காம உங்க அண்ணிக்கிட்ட கொடுப்பாரா?
இதுல என்னக்கா இருக்கு? அவங்க அக்கா கிட்ட தானே தராரு. அவங்க அக்கா தானே வரவு செலவெல்லாம் பாத்துக்கிறாங்க.
நடி கூறு கட்டவள நீ.
என்னக்கா இப்படி சொல்ற?
பின்ன புருஷனை முன்னாடி முடிஞ்சு வச்சுக்கணும், இல்லைன்னா கஷ்டம்.
ஸ்டாப், இனிமேல் நான் பாத்துக்கிறேன்.
ஏ வாணி, வந்த வேலை சக்சஸ்.
இன்னும் இல்லடி ராணி, கஜா கிட்ட போவோம் வா.
ஏ கஜா, என்னடி பண்ற? வாசனை செம்மையா தூக்குதே.
வாங்கடி, உங்களுக்கு தாண்டி பாயாசம் பண்ணிட்டு இருக்கேன்.
பாயாசம் தான் இருக்கட்டும், முதல்ல நான் சொல்றதை கேளு.
ஏண்டி என்னாடி ஆச்சு?
உன் தம்பி பொண்டாட்டி வீட்டுல வேலை செய்யறாளா?
செய்யறாடி, நான் சொல்ற வேலை செய்யறாளே.
நீதான் மிச்சிக்கணும்.
அவளை பார்த்தா திமிரு பிடிச்ச மாதிரியே இருக்கிறாடி.
திமிரு புடிச்ச மாதிரியா? எப்படி எதை வச்சு சொல்றீங்க?
உன் தம்பி சம்பளத்துல நீயே புடிங்கிறியாமே.
இதை யார் உங்களுக்கு சொன்னது?
பின்ன யாரு? அவதான் உன் தம்பி பொண்டாட்டி தான் சொன்னா.
அது மட்டுமா சொன்னா,
காலைல எழுந்துச்சு எல்லா வேலையும் அவதான் செய்யறாளா, சோறு அவதான் ஆக்குறாளா, துணி அவதான் துவைக்கிறாளா, நீதான் கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்து இருக்கிறியாமே.
காலையில இருந்து அவதான் டீ போறாளா, சாமா அவதான் கவுறாளா, தட்டு சாப்பிட்ட தட்டு கூட எடுக்க மாட்டேங்கிறியா?
ஏ அம்மாடி, ஒரு அஞ்சு நிமிஷத்துல இம்மகா சொல்லடி அம்மா.
எனக்கு ஒரு தம்பி பொண்டாட்டிக்கிறாள், நான் கீச்ச கோட்டை கூட தாண்ட மாட்டான்.
பூஜா, பூஜா,
சொல்லுங்க அண்ணி.
உன் புருஷன் வர டைம் ஆயிடுச்சு, சீக்கிரமா கிளம்பு.
எங்க அண்ணி ரெடி ஆகணும்?
ஆஹா, வீட்டுக்கு தூத்துரா போல இருக்கு.
இல்லம்மா, ஏதோ பட்டு புடவை வாங்கின நீ, பீரோல காசு இருக்கு பாரு, எடுத்துட்டு போயிட்டு சினிமாக்கு போயிட்டு வர விளையாட்டு பட்டு புடவை வாங்கி வந்துருங்க.
சரி அண்ணி, போய் ரெடி ஆகுறேன் அண்ணி.
என்னடி உன்னை அவ்வளவு பேசுனா பட்டுப்புடவை வாங்கி தரேன்ற?
நீங்க என்ன சொன்னீங்கன்னு எனக்கு தெரியும், அவ என்ன சொன்னான்னு எனக்கு தெரியும். அவ உள்ள போயிட்டு போன் பண்ணி என்கிட்ட சொல்லிட்டா.
சொல்லிட்டாளா?
ஏ கம்முடி கஜா, அவ கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணி பார்த்தேன்டி.
நீங்க செக் பண்ண அழகெல்லாம் போதும், எங்க குடும்பத்துல கும்மி அடிக்காத, உங்க வீட்டுக்கு போங்க.
ஐயா, அப்புறம் பார்த்தா சிரித்துக்கிறாளே, நல்லது கூட காலம் இல்ல.
வாடி, நம்ம பக்கத்து தெரு மீனா வீட்டுக்கு போலாம்.
வாடி போலாம்.
வாடி.
போங்கடி போங்க, அந்த வீட்டு குடியும் கெடுக்கிறதுக்குன்னு போறீங்க. இந்த மாதிரிதாங்க தெருவுக்கு ரெண்டு இருக்குதுங்க, உஷாரா இருங்க.